My name is Sadhanandhan, Department of Physics. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா சென்டம் போடுறதுன்றது ஃபுல்லாக 11 லெசனும் படித்தா தான் நம்ம 12th centum போட முடியும். ஓகேங்களா? அதுக்கு நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அது ரொம்ப பெரிய தவம் மாதிரி. அது ஜூன்லேருந்து மார்ச் வரைக்கும் நீங்கள் கம்பல்சரி படித்தா மட்டும் தான் சென்டம் வரும். ஓகேங்களா? ஆனால் பாஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. சரிங்களா? பாஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா தென் 11 லெசனோட 1 மார்க் படிச்சிங்கனாலே போதும், கண்டிப்பாக 10 to 12 marks வந்து வந்துடும். ஓகேவா? செலக்டிவாக 4 லெசன்ஸ் படித்தா போதும். ஸோ 30 மார்க்ஸ் ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகேவா? ஃபிசிக்ஸ் பாஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஓகேவா? எல்லாருமே ஃபிசிக்ஸ் ரொம்ப கஷ்டம், ஃபிசிக்ஸ் பாஸ் ரொம்ப ஈஸி. ஓகேவா? ஃபஸ்ட் லெசன், செகண்ட் லெசன், ஓகேவா, ஃபிஃப்த் லெசன், எயித் லெசன், இந்த 4 லெசன் தரவாக படிச்சிங்கனாலே 40 மார்க்ஸ் ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ 40 ப்ளஸ் ஒரு 10 1 மார்க்ஸ் இருந்தால் கூட 50 மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணலாம். ஓகேங்களா? ஆனால் தரவாக படிக்கணும், ஃபுல்லாக படிக்கணும். ஓகேவா? அதில் எதையுமே நீங்கள் ஒமிட் பண்ணக்கூடாது. ஸோ ஃபுல்லாக படிச்சிங்கனாக்கா ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். சென்டம் போடணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக எல்லா லெசனுமே நல்லா தரவாக படிக்கணும். இது வரும் அது வரும் நம்ம யார் சொன்னாலும் என்ன பண்ண முடியாது, நம்ம வந்து யூஸ் பண்ணி படிக்க முடியாது. ஓகேவா? ஸோ அதனால் எந்த கொஷின்ஸும் ஒமிட் பண்ணாதீங்க. ஓகேவா? ஸோ இம்பார்ட்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கலாம், பட் ஆனால் தப்பு இல்லாமல் எழுத ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் தான் வந்து ஒரு சக்ஸஸான ஒரு ரிசல்ட்டை நமக்கு கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ ரிப்பீட்டடாக எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அது எந்த சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, ஃபிசிக்ஸாக இருந்தாலும் சரி, மேக்ஸ் இருந்தாலும் சரி, கெமிஸ்ட்ரி இருந்தாலும் சரி, ஆல் சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, தென் மண்டே எழுத போகிற தென் தமிழ் எக்ஸாம் இருந்தாலும் சரி, ரிப்பீட்டடாக எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு சின்ன ஒரு ப்ளஸ் மைனஸ் கூட நம்ம மார்க்கை வந்து ரெடியூஸ் பண்ணிவிடும். ஓகேவா? ஸோ அதனால் திரும்ப திரும்ப எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். ஃபிசிக்ஸில் ஈஸியாக வந்து சென்டம் ஸ்கோர் பண்ணலாம். ஓகே, இந்த பாஸ் பண்ணுறதுக்கு இந்த 4 லெசனும், சென்டம் ஸ்கோர் பண்ணுறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு 8 லெசன் நமக்கு இம்பார்ட்டண்ட்டாக தேவை. புரியுதா? இந்த 4 இல்லாமல் அனதர் ஒரு 4 லெசன்ஸ் அதையே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ அந்த 8 லெசன்ஸ் நல்லா சூஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா ஃபுல்லாக படிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஈஸியாக சென்டம் போடலாம். ஓகேவா? All the best for your March 2025 exams. Then all the best students.